கனடாவிலே எண்பத்தி மூன்று வயதான பாட்டியொருவர் ஒரு படுகொலை ஒன்றை செய்திருக்கின்றார் என்று கனடிய போலீசார் தகவல் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஒட்டோவாவின் கிழக்கு பகுதியில் இருக்கின்ற கிளாரன்ஸ் ரக்லான் நகரில் தான் இந்த படுகொலை சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக ஒரு இரண்டாம் நிலை மேடரை தான் அந்த குறிப்பிட்ட பாட்டி செய்திருக்கின்றார். கடந்த வெள்ளிக்கிழமை பிற்பகல் மூன்று மணியளவிலே லாலோன் தெருவில் இருக்கின்ற வீடு ஒன்றுக்கு போலீசார் அழைக்கப்பட்டனர். குறிப்பாக அங்கே காயமடைந்திருந்த நிலையிலே ஒரு நபரை போலீசார் மீட்டு மருத்துவமனையிலே அனுமதித்திருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக அந்த நபர் உயிரிழந்திருக்கின்றார். அந்த அடிப்படையில் சந்தேக நபராக எண்பத்தி மூன்று வயதான பாட்டி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குடும்ப வன்முறை சம்பவங்களின் அடிப்படையில் தான் இந்த மரணமானது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. சந்தேக நபர் திங்கட்கிழமை நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்படவிருக்கின்ற நிலையிலே போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நேயர்களே. அதே போல நம்முடைய வாட்ஸ்அப் குழு, அதாவது செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழு மற்றும் வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான தனி வாட்ஸ்அப் குழு இரண்டிலும் இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.